வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JM Financials. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது, மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 166.9ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate of return capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. Moderate rate of return return on ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 1.2 இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ், கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.45, ஹை வாலட்டாலிட்டி. இங்கே அனாலிசிஸ் வந்து நமக்கு எந்த பார்ட்டிசிபேஷனும் எடுக்கல இந்த ஸ்டாக்குக்கு, அதனால ட்ரெண்ட் லைனில் எடுக்கல, அதனால நமக்கு வந்து ஃபோர்காஸ்ட் கிடைக்காது. இப்போ அதனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Annualised financial performances for March 2025 update பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 17.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 14.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 100% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 7.9% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின்னு பார்க்கும்போது, ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது எபிட்டா வந்து 53 இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 17.6 இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஹை ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு அப்படிங்கிறத, ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குங்கிறத நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி என்ஐஎம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அதுவும் 12.54ன்னு இருக்கு. அதுவுமே நல்லா கூட தான் இருக்கு. NPA, gross NPA, net NPA இங்கே வந்து எந்த தகவலும் இதில் இல்லை. இப்போ இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 8.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 4.3 கூட, கிட்டத்தட்ட அப்படியே டபுள் ஆயிருக்கு, 100% டபுள் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வை. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது இவனுடைய குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 191% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 19.5% குறைஞ்சு போயிருச்சு.
இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 1 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 209.5ங்கிற லெவலில் இருக்கு. இது 1 கோடி ரூபா கூட இல்லை, 0.6 தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து நெட் ப்ராஃபிட் ஸ்டாக்னேட் ஆகுது. சப்சிக்வெண்ட்டாக பூஸ்ட் ஆக போதா இல்லாட்டி கீழே குறைய போதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். இது கொஞ்சம் நமக்கு கவனத்தில் இருக்க வேண்டிய ஸ்டாக் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2.2 இருக்கு. போன குவார்டர்லயும் 2.2, அதுக்கு முந்தின குவார்டர்ல பார்த்தோம்னா ஜூன் செப்டம்பர்லயும் பார்த்தோம்னா 2.4ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இப்போ இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா 4, போன குவார்டர்ல 4 இருந்தது, இந்த குவார்டர்ல 8.6 அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இவனை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 குவார்டரா பார்த்தோம்னா 4ங்கிற இந்த குவார்டரை விட்டுட்டு இதுக்கு முன்னாடி டிசம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் பார்த்தோம்னாக்க 4ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு 8.6 எடுத்திருக்கிறான். அப்ப 8.6 எடுத்தான்னா கரண்டா இருக்கக்கூடிய இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கணும்ல, அது 2.2க்குள்ளேயே தான் இருக்கு. அப்புறம் இது மாத்திரம் எப்படி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா மார்ச் மாசம் எக்ஸிட் ஆனது, மார்ச் குவார்டருக்கு இந்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆனது பார்த்தோம்னா 2.4 மைனஸ். அதனால இவன் 2 எடுத்தாலே இது அப்படியே டபுள் ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரீஸ் ஆனது ஆக்சுவலா இபிஎஸ் உடைய ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ்னால இல்லை, ஏற்கனவே இருந்த புவர் பெர்ஃபார்மன்சஸ் வந்து மாடிஃபை ஆயிருக்கிறதுனால, பாசிட்டிவா டேர்ன் ஆயிருக்கிறதுனால தான் வந்திருக்கு. இப்ப இவன் இந்த 2ங்கிற ஜோனை உடைச்சு மேலே கொண்டு போனா தான் அடுத்த கட்டத்துக்கு இது மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.12% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.46% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 101, fair price 140, current price 166, fair price current பிரைஸோட ratio 1.18. இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா 1ங்கிற நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை கடந்திருக்கிறான். இப்போ 1.5க்கு போறானா, இது ஒரு கொஸ்டின். அப்படி இல்லைனாக்க 1ல சப்போர்ட் எடுக்க போறானா, இல்லாட்டி அதுக்கு கீழே 0.75 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். சப்சிக்வெண்ட் அவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி கோஆபரேட் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. அதே சமயத்தில் பிபிக்குன்னு பார்க்கும்போது டெப்ட் டு ஈக்விட்டி 1.2 இருக்கு. அதாவது டாலரன்ஸ் 1, அதை காட்டிலும் ஒரு 0.2 கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வருவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 8.6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.15ன்னு வருது. இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் உடையும் Q4 உடையும் கம்பேர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.8, அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பைசா கூட இருக்கு, 30-35 பைசா கூட இருக்கு, ஒரு 19% கூட இருக்குன்னு வச்சுக்கோமே. ஆமா, 10% அது இப்போ 2 போட்டோம்னா ஒரு 20% கிட்டக்க கூட இருக்குன்னு வச்சுக்குவோம் அப்ராக்சிமேட்டா. ஸோ இப்போ அதுக்கு உண்டான அப்சைட் மூமெண்ட் இது கொடுத்துருவான்.
அதே சமயத்தில் Q3 Q4 compare பண்ணும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இப்போ அதனால இது மேலே ஏறணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. Q4 காட்டிலும் இது கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா Q4 காட்டிலும் ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது 5 பைசா தான் டிஃப்ரென்ஸ், அதுவும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ இவன் வந்து கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், ஒரு மிட் பாயிண்ட் லெவலுக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இவன் வந்து அங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும். அப்படி சுற்றிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நார்மலாக போயிட்டு இருக்கும். ஆனால் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க, போன குவார்டருக்கு எக்ஸிட் ஆனது -2.4. அதனால இப்போ 2.2 எடுத்தாலே 100% வந்து டிடிஎம் போன தடவை காட்டிலும் கூட இருந்ததுனால இவன் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்கே கூட ஏறி இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்து வச்சிருக்கிறோம். அந்த தகவல்கள் எல்லாத்தையும் சார்ட்ல பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய இந்த டிடிஎம் கண்டிஷனுக்கு இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள தான் இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 139லேருந்து 180 அப்படின்னு இருக்கு. 180 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க பெரிஷ் அண்ட் புல்லிஷோடைய பஃபர் ஜோன் அந்த ரேஞ்சுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே பிரைஸ் ரேஞ்சு S2ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், ஜோன்ங்கிறது பாட்டம், பிபியோட டாப், மூணு சேர்த்தது ஜோன். இப்போ இவன் வந்து S2 வந்து 105லேருந்து 107, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 142லேருந்து 144, S1 187லேருந்து 190, பிபியோட பாட்டம் 240லேருந்து 244, பிபி 303லேருந்து 307, பிபியோட டாப் 376லேருந்து 380. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இவங்க நல்ல ரிசல்ட் எடுத்தாங்கன்னா பிபி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து டிசம்பர் அக்டோபர் டயத்தில், அந்த செப்டம்பர் அக்டோபர் டயத்தில் இவன் வந்து அந்த ஹைட்டான 169ங்கிற ஹைட்டை வச்சுட்டு அப்படியே கரெக்ஷன் எடுத்துட்டான். நம்ம வந்து டிசம்பருக்கு வீடியோ போடலை, டிசம்பர் குவார்டரோட ரிசல்ட்டுக்கு வீடியோ போடலை. இப்போ வந்து இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, மார்ச் குவார்டரோட முடிஞ்ச உடனே S2 break பண்ணி மிட் பாயிண்டோட இவன் சுத்திக்கிட்டு இருக்காம மிட் பாயிண்ட்டையும் உடச்சு ப்ரீவியஸ் ஹைட்டுக்கு வந்துட்டான். ப்ரீவியஸ் ஹைட்டையும் உடச்சி இப்போ மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் இவன் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல வந்து ரெண்டு ரீசன் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ப்ரீவியஸ் குவார்ட்டரு எக்ஸிட் ஆனது 2.4 மைனஸ். இப்போ 2.2 ப்ளஸ் எடுத்த உடனே 100% இபிஎஸ் உடைய டிடிஎம் க்ரோத் ஆயிடுச்சு. அதனால இவன் இங்கேருந்து இந்த ஜோன் இந்த ரேஞ்ச் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒன்று. இதுதான் மெயின் ரீசன் இவ்வளோ தூரம் லீட் எடுத்து கொண்டு போறதுக்கு. அதே சமயத்தில் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது நமக்கு ஆவரேஜ் கொஞ்சம் கூடவே இருக்கு, கிட்டத்தட்ட 20% கூடவே இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு ரீசன். அப்போ இவன் என்ன பண்ணலாம்னா S1 வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இதே மாதிரியே நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு மேலே போகும். சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னா S2ஓ இல்லாட்டி S2க்கு கீழேயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். S2க்கு கீழே அப்படின்னு சொன்னா நம்ம 77க்கு கீழே மார்க் பண்ணல, நம்ம அதுவே மார்க் பண்ணல. ஏன்னா 77, ஏன்னா புக் வேல்யூ நமக்கு 100 இருக்கு, அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இவன் வந்து அடுத்தது வந்து சரி, இதெல்லாம் தாண்டி இவன் மேலே ஏறுவானா அப்படின்னு சொன்னாக்க, மேலே ஏறுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஒரு நேத்திக்கான வீடியோ போடும்போது ஒரு நியூஸ் பார்த்தோம். அந்த நியூஸ்ல வந்து அந்த இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, மொரைன் ஃபண்ட் அப்படிங்கிற NBFSC நான் பேங்க் ஃபினான்ஷியல் கம்பெனியை வந்து இவங்க வந்து ஃபுல்லாக வந்து அக்வயர் பண்றாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து நேத்திக்கு பார்த்தோம் JM finance. So இப்போ அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து அப்படியே பெருசாகும், எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும், அவங்களோட ரிசோர்சஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். அதனால அதோடைய கால்குலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இது மேலே ஏறலாம். ஆனால் அந்த இது எப்போ அந்த அக்விசேஷன் முடிய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இதுவும் ஒரு சோர்சஸாக நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். இந்த குவார்டருக்கு பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போவா, இல்லாட்டி கீழே S2 ரேஞ்சுக்கு சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் ஃபர்ஸ்ட் தகவல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.